ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து சரி ஓகே இந்த ஜாபில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் பேசிட்டேன். ஆனால் வந்து யாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி நீ வந்து ஏன் அப்படி மாறிக்கிட்டே இருக்க, ஒரு ஜாபில் இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாங்க. நான் உடனே சொன்னேன், எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஆசை கிடையாது. எனக்குமே வந்து ஒரே ஜாபில் இருக்கணும்னு தான் ஆசை. ஆனால் வந்து என்னால் வந்து ஒரு இடத்துல நான் வேலை பார்க்குறப்ப எனக்கு சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான் அழகாக இருக்கிறது கூட அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஒழுங்காக ஒரு சில பேர் நடந்துக்காதனால என்னால் அந்த இடத்துல வந்து அவங்க ஹையர் ஆஃபீஸராக இருக்கப்போ நம்ம எல்லாத்துக்கும் நம்ம இது பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாதுல்ல. எனக்கு பிடிக்கல, அதனால நான் விலகிட்டேன் போன ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சேன். இருந்தாலும் எங்கள் அண்ணன்லாம் பேசினதே தான் பேசிக்கிட்டு இருந்தான். நான் சொன்னேன், நீ பையனாக இருக்க, அதனால் உனக்கு இந்த இது தெரியாது. உன் கூட வேலை பார்க்குற பொண்ணுங்கக்கிட்ட கேட்டுப்பார், அதுலேயும் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்க பொண்ணுக்கிட்ட போயிட்டு நீ பேசி பார்த்தனாலே தெரியும் அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டம் உங்கள் ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணால் மட்டும்தான் இது பண்ண முடியும். அதனால தான் நான் இப்போ மூணு ஆஃபீஸ் மாறிட்டேன், அதுக்காகலாம் என்னால் இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, சரி ஓகே நீ அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் அதுக்கு மேலே எதுவும் சொல்லவில்லை, அவ்வளோதான். அது நம்ம அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்ம எந்த விஷயத்துலையும் வந்து தலையிடுறதுக்கான இதுங்கிறது நமக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். நாளைக்கு அந்த ஆஃபீஸில் நான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அவங்க எதுவுமே சொல்லலை. சரின்னு சொல்லிட்டு நான் என் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சொல்கிறவங்க யாரும் நமக்கு எந்த ஒரு இதுலேயும் வந்து ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல, எதுவுமே இது பண்ண போகிறதில்ல. அதனால் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே நம்மளோட லைஃபுங்கிறது ஒரு ஹாப்பியான ஒரு இதில் போகும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஒரு நம்பிக்கை. அதனால் எதையும் போட்டு நம்ம மனசை போட்டு குழப்பிட்டு தேவையில்லாத விஷயங்களை ரொம்ப அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் எதுவுமே வந்து சொல்லலை. சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக நம்ம உணர்ந்தோனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தில் வந்து எதுவும் வந்து யோசிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுதான் எனக்கு வந்து ஒரு விஷயமாவே புரிஞ்ச விஷயங்கிறது. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த இதை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்ம வந்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, சரி பார்த்துக்கலாம், அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தினாலையும் நம்ம வந்து யாருக்கும் இப்போ நம்ம இது பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நம்மளுக்கு இப்போதைக்கு இந்த நிலமைய வந்து நம்ம மாற்றிக்க பார்க்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியாத மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் வந்து ஓகே தான், நம்ம அடுத்தடுத்த கட்டத்தில் எல்லாத்தையும் நோக்கி நம்ம போயிட்டு இருந்தனாலே நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு என்னோடய வேலையை நான் பார்க்குறதுக்கான இதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்கள பற்றி யோசிச்சுட்டு தேவையில்லாமல் கவலைப்படுறதுனால யாருமே வந்து இது பண்ண போகிறதில்ல. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சுயநலத்துக்காக பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால் நான் மறுநாள் காலையில் அந்த ஆஃபீஸில் போயிட்டு ஜாயின் பண்ணேன் அந்த ஜாப்பில். உடனே எங்கள் ஹையர் ஆஃபீஸர் கேட்டார், ஏம்மா மூணு நாலு கம்பெனி ரெண்டு மூணு வருஷத்துலேயே மாறி இருக்கீங்க அப்படின்னாரு. சொன்ன ரீசனை இது மாதிரி டேரெக்டாக.